அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNPSC group four Tamil பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் நான்கு, ஐந்து மற்றும் ஆறிலிருந்து Test இருபத்தி ஏழில் முப்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த முப்பது வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான பதிலளிக்க முடிந்தது என்பதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, சதாவதானம் என்ற கலையில் சிறந்து விளங்கியவர் யார்? கீழ்கண்டவற்றுள் சதாவதானம் என்ற கலையில யாரு சிறந்து விளங்கினார்? ஆன்சர் செய் குதம்பி பாவலர். ஆன்சர் என்ன? செய் குதம்பி பாவலர். அடுத்த வினா, நீதி வெண்பா என்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் செய் குதம்பி பாவலர். ஆன்சர் என்ன? செய் குதம்பி பாவலர். அடுத்த வினா பாருங்க, குலசேகர ஆழ்வார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் எட்டாம் நூற்றாண்டு. ஆன்சர் என்ன? எட்டாம் நூற்றாண்டு. அடுத்த வினா, விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல கருவலர் வானத்து இசையில் தோன்றி என்ற பாடலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் பாருங்க, கிரந்தையார். ஆன்சர் என்ன? கிரந்தையார். சங்க நூல்களில் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எது? ஆன்சர் பரிபாடல். ஆன்சர் என்ன? பரிபாடல். சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, பரிபாடலில் அறுபது பாடல் இருப்பதாக கூறியுள்ளனர். கூற்று இரண்டு, தற்போது பரிபாடலில் இருபத்தி நான்கு பாடல்கள் கிடைத்துள்ளது. இந்த வினாவிற்கான ஆன்சர் பாருங்க, கூற்று ஒன்று தவறு, கூற்று இரண்டு சரி. ஆன்சர் என்ன? கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி. அடுத்த வினா, வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் என்ற பாடலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் பாருங்க, குலசேகர ஆழ்வார். ஆன்சர் என்ன? குலசேகர ஆழ்வார். என் அம்மை வந்தாள் என்பது என்ன வழுவமைதி? ஆன்சர் திணை வழுவமைதி. ஆன்சர் என்ன? திணை வழுவமைதி. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் என்பது? ஆன்சர் கால வழுவமைதி. ஆன்சர் என்ன? கால வழுவமைதி. அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் சிறிய ஆக பெரியோன் தெரின் என்ற திருவாசக பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் மாணிக்க வாசகர். ஆன்சர் என்ன? மாணிக்க வாசகர்.
பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. ஆன்சர் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. பிரான்சு தேசிய நூற்கூடத்தில் உள்ள அச்சிட பெறாத நூல்கள் சிலவற்றினுடைய தலைப்புகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. சரியா கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு எது? ஆன்சர் பாருங்க. மாணிக்க வாசகர் பிள்ளை தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளை தமிழ். இது எல்லாமே வந்து பிரான்ஸ் தேசிய நூற்கூடத்தில் உள்ள அச்சிட பெறாத நூல்கள். அப்போ ஆன்சர் என்ன? அனைத்தும் சரி. ஆன்சர் அனைத்தும் சரி. அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை என்ற பாடலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் செய் குதம்பி பாவலர். ஆன்சர் என்ன? செய் குதம்பி பாவலர். அடுத்த வினா, திருவிளையாடற் புராணத்தினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் பரஞ்சோதி முனிவர். ஆன்சர் என்ன? பரஞ்சோதி முனிவர். கத்தும் குயிலோசை சத்தே வந்து காதிர் படவேணும் என்பது, கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிர் படவேணும் என்பது என்ன வழுவமைதி? ஆன்சர் பாருங்க, மரபு வழுவமைதி. ஆன்சர் என்ன? மரபு வரு வழுவமைதி. பரிபாடல் அடியில் விசும்பும் இசையும் என்னும் தொடர் எதனை குறிக்கிறது? ஆன்சர் வானத்தையும் பேரொளியையும். ஆன்சர் என்ன? வானத்தையும் பேரொளியையும். அடுத்த வினா, நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்கே என்ற பாடலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் பாரதியார். ஆன்சர் என்ன? பாரதியார். அடுத்த வினா, உலக நாகரிக வளர்ச்சிக்கும் பொருளியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்பும் ஒரு காரணமாகும். உலக நாகரிக வளர்ச்சிக்கும் பொருளியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்பும் ஒரு காரணம் என்றவர் யார்? ஆன்சர் ஜெகநாத் ராஜா. ஆன்சர் என்ன? ஜெகநாத் ராஜா. ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்றவர் யார்? ஆன்சர் மணவை முஸ்தபா. ஆன்சர் என்ன? மணவை முஸ்தபா. மாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்று கூறும் செப்பேடு எது? மாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்று கூறும் செப்பேடு எது? ஆன்சர் சின்னமனூர் செப்பேடு. ஆன்சர் என்ன? சின்னமனூர் செப்பேடு. அடுத்த வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஹஜ்ராபாக் மத்திய சிறையில் இருந்தபோது வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை இந்தி மொழியில் எழுதியவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஹஜ்ராபாத் மத்திய சிறையில் இருந்தபோது வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை இந்தி மொழியில் எழுதியவர் யார்? ஆன்சர் ராகுல் சாங்கிருத்யாயன். ஆன்சர் என்ன? ராகுல் சாங்கிருத்யாயன். அடுத்து என்ன பாருங்க, கருத்து பகிரை பகிர்வை தருவதால் மொழிபெயர்ப்பை எவ்வாறு அழைப்பர்? கருத்து பகிர்வை தருவதால் மொழிபெயர்ப்பை எவ்வாறு அழைப்பர்? ஆன்சர் பயன்கலை. ஆன்சர் என்ன? பயன்கலை. பிரான்ஸ் தேசிய நூலகத்தில் தமிழ் ஏடுகளை ஏடுகளும் கையெழுத்து பிரதிகளும் உள்ளன என்பதை கூறியவர்? பிரான்ஸ் தேசிய நூலகத்தில் தமிழ் ஏடுகளும் கையெழுத்து பிரதிகளும் உள்ளன என்பதை கூறியவர் யார் சொல்லுங்க? ஆன்சர் தனி நாயக அடிகள். ஆன்சர் என்ன? தனிநாயக அடிகள். இறைவன் கடம்பன கோவிலை விட்டு நீங்கி எங்கு சென்று தங்கினார்? ஆன்சர் ஆன்சர் என்ன சொல்லுங்க? வடதிரு ஆலவாயில். இறைவன் கடம்பவன கோவிலை விட்டு நீங்கி எங்கு சென்று தங்கினார்? வடதிரு ஆலவாயில். அடுத்த வினா, இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்துவிட்டேன் என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? ஆன்சர் பாருங்க, பாரதியார். ஆன்சர் பாரதியார். தற்காலத்தினுடைய ஐன்ஸ்டீன் என புகழப்படுபவர் யார்? Answer Stephen Hawking. Answer என்ன? Stephen Hawking. அடுத்த வினா, கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் அகநானூறு. ஆன்சர் என்ன? அகநானூறு. காசியினில் இன்று வரை அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகளெல்லாம் தமிழில் எண்ணி பேசி மகிழ்நிலை வேண்டும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் குலோத்துங்கன். ஆன்சர் என்ன? குலோத்துங்கன். தே மதுர தமிழோசை உலகமெல்லாம் பரமும் வகை செய்தல் வேண்டும் என்று கூறியவர்? தே மதுர தமிழோசை உலகமெல்லாம் பரமும் வகை செய்தல் வேண்டும் என்று கூறியவர் பாரதியார். ஆன்சர் என்ன? பாரதியார். அடுத்த வினா, சென்றுடுவீர் எட்டித்திற்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாரதியார். ஆன்சர் என்ன? பாரதியார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.